Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகள் செய்த திகைக்க வைக்கிற மாதிரியான சில விஷயங்கள் தான் பார்க்க போறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசா சேனலை பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இங்க கார்ல போறவரு ரோட்ல மாடு நடந்து வரதை பார்த்ததும் காரை நிறுத்தி எப்படி போகணும் அப்படின்னு வழி கேட்கிறாரு. இந்த மாடு இப்படித்தான் அப்படின்னு தலையாட்டி சொல்லுது பாருங்க. பதிலுக்கு அவரு மாட்டுக்கு thanks சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு பார்க்ல இருக்கிற அணில்கள். இங்க வரவங்க சிப்ஸ், சாக்லேட் அப்படின்னு நொறுக்கி தீனியா இதுக்கு கொடுத்திருக்காங்க. மனிதர்கள் சாப்பிடுற நொறுக்கி தீனியா சாப்பிட்டதுனால இதுவும் கொழு கொழுன்னு குண்டா மாறி இருக்கு. அதோட இதுக்கு உடல் உழைப்பும் இல்ல. சாப்பாடு ஈஸியா கிடைக்கிறதுனால மரத்துல ஏறி பழங்களை தேடணும் அப்படிங்கிற அவசியம் இல்ல. அதனாலதான் இங்க இருக்கிற எல்லா அணிலுமே கொழு கொழுன்னு இருக்கு. அடுத்ததா இந்த இடத்துல நிறைய வான்கோழி இருக்கு. எல்லாமே படையெடுத்து எங்கேயோ வேகமா போகுது. இந்த இடத்துக்கு ஏதாவது ஒரு கோழியை பிடிச்சு சாப்பிடலாம் அப்படின்னு ஒரு காட்டு விலங்கு வந்திருக்கு. இதை தெரிஞ்சுக்கிட்ட வான்கோழிகள் மொத்தமா சேர்ந்து அதை எதிர்த்திருக்கு. எல்லா கோழியும் ஒரே நேரத்துல வேகமா நடந்து வரதை பார்த்ததும் அந்த காட்டு விலங்கு அங்கிருந்து வேகமா ஓடி போயிருக்கு. ஒற்றுமையா இருந்தா எதை வேணாலும் சமாளிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு இது ஒரு எடுத்துக்காட்டு. அடுத்ததா இதுவும் ஒரு பார்க்ல நடந்த சம்பவம் தான். வண்டியில போயிட்டு இருக்கிறாங்க. ஆப்போசிட்ல ஒரு பெரிய ஆப்பிரிக்க யானை வந்து நிக்குது. யானை வண்டியில இருந்தவங்களை எதுவுமே செய்யல. கொஞ்சம் தூரமா நடந்து போய் ஓரமா போற மாதிரி போகுது. இப்ப இவர் வண்டி எடுக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. வண்டி கிளம்புனதும் எப்படி பின்னாடி வேகமா ஓடி வருது பாருங்க. அடுத்ததான் இங்க ஒரு ராணுவ வீரரை தான் பாக்குறோம். இவர் ஒரு கிங் கோப்ரா முன்னாடி வந்து நின்னுட்டு அதை எப்படி கண்ட்ரோல் பண்றாரு பாருங்க. ரொம்ப தைரியமா அது முன்னாடி போய் நிக்கிறாரு. கிங் கோப்ராவும் நல்ல படம் எடுத்து நிக்குது பாருங்க. அதோட உடம்பே ரொம்ப பெருசா இருக்கு. ரொம்ப நீளமான பாம்பு தான். இவரு அதோட கையை அதோட தலைக்கு மேல அப்படியே வச்சு அப்படியே அதை கீழே படுக்க வச்சிருக்கிறாரு. பாக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. சாதாரண மனிதர்களால இதை செய்ய முடியாது. ரொம்ப ஆபத்தான செயலும் கூட, கொடிய விஷம் வாய்ந்தது. அடுத்தது இங்க ஒரு கியூட்டான ஆந்தையை தான் பாக்குறோம். இந்த ஆந்தை எப்படி சிரிக்குது பாருங்க. ஏதோ நம்ம முன்னாடி ஒரு மனுஷன் நின்று சிரிக்கிற மாதிரியே இருக்கு. திரும்ப இவரு ஏதோ கேக்குறாரு. அந்த ஆந்தை பதிலுக்கு அதோட வாய்ஸ்ல ஏதோ பேசவும் செய்யுது. மனிதர்களை மாதிரி இது முக பாவனை கொடுக்கறது பாக்குறதுக்கு ரொம்ப அட்டகாசமா இருக்கு. அடுத்ததா இது ஒரு ஆறு. இந்த இடத்துல போட் ஓட்டி போயிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்ல ஒரு மான் வந்து தண்ணியில தத்தளிச்சுட்டு வருது. அந்த மான் நிறைய தடவை கரை ஏறுறதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனா அதெல்லாம் முடியல. தண்ணி ரொம்ப வேகமா இழுத்துட்டு போறதுனால அதோட போக்குக்கே போயிட்டு இருக்கு. கரையேற முடியாம தவிச்சிட்டு இருக்கு. உடனே இவரு போட்டை திருப்பிட்டு இந்த மானை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாரு. ரொம்ப பக்கத்துல போனதும் போட்டை நிறுத்தி இந்த மானை காப்பாத்தி கரையேத்தி கொண்டு வந்திருக்கிறாரு. ரொம்ப நேரமா இப்படி தண்ணியிலே தத்தளிச்சிட்டு இருந்திருக்கும் போல. ரொம்ப மோசமான நிலைமையில இருந்திருக்கு. வெளியே கொண்டு வந்து அதை காப்பாத்தி எடுத்திருக்கிறாங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதும் அது அங்கிருந்து காட்டுக்கு போயிருக்கு. அடுத்ததான் ரொம்ப ஷாக்கிங்கான ஒரு வீடியோ தான் பாக்குறோம். இந்த இடத்துல டென்ட் போட்டு தங்கி இருக்கிறாங்க. நடுராத்திரி வெளியே ஏதோ சத்தம் கேட்டு எட்டி பார்த்திருக்கிறாங்க. பார்த்தவங்க அப்படியே உறைஞ்சி படுத்துட்டாங்க. ஏன்னா டென்ட்டுக்கு வெளியே நின்னது ஒரு ஜோடி சிங்கம். ஒரு ஆண் சிங்கமும் ஒரு பெண் சிங்கமும் ஜோடியா வந்திருக்கு. அந்த ஆண் சிங்கம் பாருங்க எவ்வளவு பெருசா இருக்கு அப்படின்னு. அது அந்த டெண்டையே சுத்தி சுத்தி வந்திருக்கு. உள்ள ஆள் இருக்கு அப்படிங்கறத கன்ஃபார்ம் பண்ணதும் உடனடியே அந்த டெண்டை கிழிக்க ஆரம்பிச்சிருக்கு. எப்படி அதை ஆட்டி அசைக்குது பாருங்க.
இங்க ஒரு அப்பாவும் பையனும் பாக்குறோம். நைட்டு வீட்டு பக்கத்துல நிறைய தவளையை பார்த்துருக்காங்க. இதுல கொஞ்சம் தவளையை பிடிச்சு வச்சிருக்காங்க. ஏன் பிடிச்சிருக்காங்க அப்படின்னா அது ஒரு ஆச்சரியமான தவளை. எவ்வளவு பெருசா இருக்குது பாருங்க. இது எல்லாருக்கும் காட்டணும் அப்படிங்கிறதுக்காக அதை எடுத்து வச்சிருக்காங்க. பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குது அப்படின்னு. அதுக்கு மேல நார்மலான அளவு கொண்ட நம்ம எப்பவும் பாக்குற தவளையை விட்டுருக்காங்க. பாருங்க இந்த ரெண்டு தவளைக்கு எவ்வளவு உருவ வித்தியாசம். அடுத்ததான் இங்க ஆத்து தண்ணியில டால்பினையும் முதலையும் பாக்குறோம். இந்த டால்பின் வழி தப்பி இந்த ஆற்று பகுதிக்கு புதுசா வந்திருக்கு போல. அதனால இந்த முதலையும் இதுவும் சண்டை போட்டுட்டு இருக்கு. இந்த ரெண்டையும் ஒரே இடத்துல பாக்குறது அபூர்வம் தான். அடுத்தது அந்த லேடி படியில உட்காந்து ரொம்ப அமைதியா அந்த ஆமைகளுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இதுல எந்த பிரச்சனையும் இல்ல. பின்னாடி வேகமா தண்ணியில இருந்து அனகொண்டா பாம்பு மாதிரி ஒண்ணு வந்துட்டு இருக்கு. எவ்வளவு வேகமா வந்து இதை பிடிச்சு சாப்பிடுறதுக்கு வருது பாருங்க. இது இந்த லேடி கொஞ்சம் எதிர்பார்க்கல, அங்க இருந்து தெரிச்சு ஓடிட்டாங்க. கொஞ்ச நேரத்துல அந்த இடத்தோட நிலைமையே மாறி போச்சு. ஆமைகள்லாம் எஸ்கேப் ஆயிடுச்சு. இந்த லேடி ஓடி வந்துட்டாங்க. இங்க கடல்ல ஒரு ஓர்கா டால்பின் பெண் குயினை துரத்திட்டு வருது. அங்க ஒரு போட்டை பார்த்ததும் பெண் குயின் ரொம்ப வேகமா போட்ல ஏறி தப்பிச்சிருக்கு. என்ன ஒரு புத்திசாலித்தனம் பாருங்க. போட்ல இருந்தவர் அப்படியே பக்கத்துல வந்த ஓர்காவையும் வீடியோவா ஷூட் பண்ணி வச்சிருக்கிறாரு. போட்டுக்கு பக்கத்துல வந்து பெண் குயினை தேடி இருக்கு. பெண் குயின் பாருங்க இவங்களோட மடியில ஏறி உட்கார்ந்துருக்கு. அடுத்ததா தண்ணியில இவ்வளவு வேகமா வருது ஒரு நீர் யானை. இது நீர் யானைகள் வசிக்கக்கூடிய இடமா. இந்த இடத்துக்கு போட்டு வந்ததுனால அது ரொம்ப கோபப்பட்டு நீர் யானை இந்த போட்டை துரத்திட்டு வருது. நீர் யானைகள் ரொம்ப ஆபத்தான விலங்கு தான். அது பக்கத்துல யாராவது நெருங்குனா அவ்வளவுதான். எப்படி முரட்டுத்தனமா துரத்திட்டு வருது பாருங்க. நீர் யானைகளை எப்பவுமே குறைச்சு மதிப்பிடக்கூடாது. அடுத்ததா ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயத்த பார்க்கலாம். ஒரே இடத்துல எவ்வளவு பாம்புகள் தலையை நீட்டிட்டு நிக்குது பாருங்க. பாக்குறதுக்கே நம்ப முடியல. ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான் இது. எல்லா பாம்புகளும் எதையோ உத்து பார்த்துட்டு இருக்கு. அடுத்ததான் இந்த நீர் யானைகளோட சண்டை எந்த அளவுக்கு முரட்டுத்தனமானது அப்படிங்கறத தான் பாக்குறோம். திடீர்னு ரெண்டு நீர் யானைகள் சண்டை போட ஆரம்பிச்சிரும். அடுத்ததான் இந்த இடத்துல ஒரு காரை ஃபாலோ பண்ணிட்டு நிறைய புலிகள் ஓடி போகுது. இவ்வளவு புலிகளை ஒரே இடத்துல பாக்குறதே ஆச்சரியமா இருக்கு. புலிகள் எப்பவும் தனியா தான் வாழும். இது ஏதோ ஒரு பார்க்கு, அதனாலதான் இவ்வளவு புலிகளை பார்க்க முடியுது. ரொம்ப அட்டகாசமா இருக்குல்ல. இங்க இந்த ஓநாய் வந்து தண்ணி குடிக்கிறதுக்காக தான் வந்திருக்கு. இந்த தண்ணி வந்து ஐஸ் கட்டியா உறைஞ்சு போயிருக்கு. அதை உடைச்சிருக்கு. ஆனா அந்த தண்ணி ரொம்ப கூலிங்கா இருக்கிறதுனால அதோட ரியாக்ஷனை பாருங்க. தண்ணி இங்க ரொம்ப ஜில்லுன்னு இருக்கிறதுனால ஒரு ஆமைக்கு மேல இன்னொரு ஆமை ஏறி உட்கார்ந்துருக்கு பாருங்க. அதோட கால் கூட கீழே படக்கூடாதான், எப்படி காலை தூக்கிட்டு உட்கார்ந்துருக்குன்னு. அடுத்ததான் இங்க ஒரு கியூட்டான குரங்கை தான் பாக்குறோம். அதுக்கு சாப்பிடுறதுக்கு ஏதோ கிடைச்சிருக்கு. அதை உடைக்கிறதுக்காக ஒரு பெரிய பாறாங்கல்ல தூக்கி வச்சிருக்கு. கல்லை தூக்கி இதுக்கு மேல போட்டா இதை உடைச்சிடலாம் அப்படின்னு எப்படி யோசிச்சிருக்கு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.